ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் போன மூணார் ட்ரிப்போட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். அதாவது கொழுகுமலை. கொழுகுமலை நாங்கள் டே டூவாக சூஸ் பண்ணிக்கிட்டோம். டே ஒன் வீடியோஸ் கம்ப்ளீட்டாக லோக்கல் மூணாரை சுற்றணும். அந்த வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ட் டூ வீடியோக்கு வாங்க. நாங்கள் வந்து நைட் ஸ்டே பண்ணது ஸ்பைஸ் நைட் ஸ்டே. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நைட் ஸ்டே கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ எங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஆஃப் ஒரு ஆட்டோக்காரனை தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் தான் அந்த நைட் ஸ்டே எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்தாரு. ஏன்னு கேட்டால் லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆச்சுனால அது எங்களுக்கு கிடச்சிது, இல்லைன்னா எங்களுக்கு கிடச்சிருக்காது. பர் ஹெட்டுக்கு வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ உங்களுக்கு வந்து கேம்ப் போட்டு கொடுத்துருவாங்க.
என்னது?
Three members camp, four members camp, two members கேம்ப்னு இருக்குது. நான் டூ மெம்பர்ஸ் கேம்ப்ஸ் நானும் எங்கள் ஃப்ரெண்டும் ஸ்டே பண்ணோம்.
ஓகே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒன் ஓ கிளாக் செக்இன்னு, அதாவது டுவெல் டு ஒன். ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி எங்களுக்கு டென்ட் கிடைக்கவே இல்லை, கேன்சல் ஆக தான் இந்த டென்ட் கிடச்சதுன்னு சொல்லியிருந்தேன்ல. அதனால் நாங்கள் ஃபுல்லாகவே டே ஒனில் நாங்கள் ஃபுல்லாகவே மூணாறு ஒன் டேயில் ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த எங்கே இங்கே வந்து நைட் ஸ்டே செவன் ஓ கிளாக் வந்து செக்இன் பண்ணோம். ஸோ நீங்கள் ஒன் ஓ கிளாக் செக்இன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளிமெண்ட்ரி ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோர் ஓ கிளாக் வந்து நீங்கள் Trekking போயிட்டு ஒரு சன்செட் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து கேம்பில் ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்ணுவாங்க வித் தந்தூரியோட. ஸோ அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் கேம்ப் ஃபயர் வித் மியூசிக்கோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் நைட்டு தூங்க போயிடுவீங்க. கேம்ப் ஃபயர் செம்ம எந்துவாக செம்ம சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து போனீங்க, இல்லை ஆஃபீஸ் ட்ரிப்பாக போனீங்கன்னா ரொம்ப கொண்டாட்டமாக ரொம்ப ஜாலியாக இருக்கும். கைண்ட் அட்வைஸ், தயவு செய்து நீங்கள் வீக் டேஸில் போங்க. வீக்கெண்டில் கூட எப்போ போகிறீங்கன்னா ஆக்சுவலாக நார்மல் டேஸில் போங்க. தயவுசெய்து ஏப்ரல் மே சூஸ் பண்ணிடாதீங்க. ஏப்ரல் மே அதுவும் வீக்கெண்ட் சூஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓன் காரில் போனீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் இருக்கும், அவ்வளோ டிரைவிங் நிறைய கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் டிரைவிங் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் அந்த டேஸை நல்லா சூஸ் பண்ணிக்கிங்க. நாங்கள் பார்த்ததில் அதாவது அதாவது இன்றைக்கி டே ஒனில் ரெண்டு கார் வந்து சீஸாகி நின்றுது. எனக்கு கேட்டால் because of driving கொஞ்சம் லேக்கிங்கால். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ நாங்கள் ஃபயர் கேம்பில் தான் இருக்கோம். ஃபயர் கேம்பில் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு டீம் பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள கவர் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இதுதான் சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்ற இடம். எப்படின்னு கேட்டிங்கன்னா காட்டுக்கு நடுவில் இந்த கேம்ப் போட்டிருப்பாங்க. கேம்புக்கு நடுவில் இந்த குடிசை இருக்கும். ஸோ இந்த ஹட்டுக்குள்ளே தான் எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து இங்கே தான் சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு தந்தூரி, அதுக்கப்புறம் ரைஸு, சப்பாத்தி இதெல்லாம் கொடுப்பாங்க. நல்லா தான் இருக்கும் taste wise average.
Hello viewers, இப்போ எங்கே இருக்குன்னா டென்ட்டுக்குள்ளார இருக்கோம். எந்த டென்ட்டு?
Kolukkumalai, Suryanelli.
Kolukkumalai டென்ட்டில் இருக்கோம். ஆமாம், சூரியநெல்லி. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த டென்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ பாருங்கள், ரெயின் நல்லா பெய்யுது.
தண்ணி உள்ள விட
ஆ
தண்ணி உள்ள வந்துருக்கா?
ம் தண்ணி உள்ளே வராது. மழை பெஞ்சிட்ருக்கு. இதான் டென்ட்டு, செம்ம சூப்பராக இருக்குது.
ஓகே.
சரிங்களா, மார்னிங் பார்க்கலாம்.
ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும். அந்த டைமில் எழுந்துக்கணும். அப்போ தான் நம்ம Sunrise சீக்கிரமாக போய் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக இது வந்து வீக்கெண்ட், அதாவது மே வீக்கெண்ட், ஏப்ரல் மே வீக்கெண்டுன்றதால நிறைய ட்ரக்ஸு, நிறைய ஜீப்பு நிறைய வரும். ஸோ அதனால் காம்படேட் பண்ணி நம்ம சீக்கிரமாக எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக போகணும் அவ்வளோ சீக்கிரமாக போகணும். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா கொழுகுமலையோட ஜீப் சஃபாரி லொக்கேஷன் இருக்கும். இப்போ ஜஸ்ட் கால் ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ ஜீப் சஃபாரி ஒரு ஜீப்பில் வந்து மேக்ஸிமம் எட்டு பேர் தான் allowed as per the process of forest department. So அங்கே போகிற நடுக்க டீ எஸ்டேட்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜீப் சஃபாரி காலைல ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் பர்மிஷன் வாங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா அந்த பிஸி ஹவர்ஸ், பிஸி டேஸில். ஸோ அதுதான் நம்ம இங்கே கொஞ்சம் டஃப் சுச்சுவேஷன். மற்றபடி எல்லாமே நை செம சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் விடிஞ்சிடுச்சு. ஸ்கைலாம் பாருங்கள், பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குது. போகிற வழியில் சின்ன சின்ன falls கூட இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பட் எங்கேயும் நிறுத்த மாட்டாங்க. எனக்கிட்ட Sunrise பார்க்குறது தான் ஒரே நோக்கம். ஸோ போயிட்டு ரிட்டன் வரப்போ நம்ம ரெக்வஸ்ட் பண்ணால் நிறுத்துவாங்க. அது மட்டும் இல்லாத ஒரு ஜீப் நின்னா பக்கத்தில் ஜீப்லாம் மறுபடியும் போகிறது கஷ்டமாயிடும். மோஸ்ட்லி வழியில் நிறுத்த மாட்டாங்க. ஸோ அதான் இங்கே இருக்கிற சுச்சுவேஷன். அங்கே பாருங்கள், ஒரு ஜீப் வந்து ரொம்ப ஏற ட்ரை பண்ணுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீரியஸாக செம்ம ஆஃப் ரோடுங்க. இந்த மாதிரி இடத்துல travel பண்ணால் நம்மளுக்கு நல்லா மெமரிஸாக தான் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். லைஃப் லாங் நம்ம மறக்கவும் மாட்டோம்.
முன்னாடி போகிறது என்ன வண்டி ப்ரோ? முன்னாடி என்ன மாடல் கேட்குறேன் நான்.
ஸோ இந்த ஏரியாவை மொத்தமாக கொழுகுமலை டீ எஸ்டேட் சொல்லுவாங்க. பட் கொழுகுமலை டீ எஸ்டேட்ன்றது ஒன் ஆஃப் the part. இது ரொம்ப பெரிய டீ எஸ்டேட். இங்கே வந்து நிறைய பிராண்ட் ஆஃப் டீ எஸ்டேட் இருக்குது. பிராண்ட் மீன்ஸ் நிறைய பிராண்ட் கம்பெனியோட டீ எஸ்டேட்ஸ். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கண்ணன் தேவன் டீ, அதாவது டாட்டாவோட ப்ராடக்ட், அப்புறம் ஏவிடி, அப்புறம் த்ரீ ரோசஸ், அந்த அதனுடைய பிராண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் சுற்றி இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய டீ எஸ்டேட். இங்கே போர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் கிட்டத்தட்ட கிட்ட நெருங்கிட்டோம். ஸோ ஜீப்பை அங்கே விட்டுட்டு நாங்கள் ஜீப் நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு போயிட்டு மறுபடியும் ஜீப்பை தேடணும். ஸோ நிறைய ஜீப்ஸ் இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் மறுபடியும் வந்து தேடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததால் லொக்கேஷன் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டு, ஸோ ஜீப்பை விட்ட இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா டைகர் ராக் இருக்கும். லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் நல்ல வியூஸாக இருக்கும். ஸோ ரெண்டு இடத்தையும் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இது இங்கே பாருங்கள், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து ஒரு டாப் வியூ ஒன்று தெரியும். இதில் வந்து அங்கே போயிட்டு நிறைய பேர் ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே மீன்ஸ் அங்கேயும் ட்ரெக்கிங் பண்ணுவாங்க, இங்கேருந்து அங்கே ட்ரெக்கிங் பண்ணுவாங்க. இங்கே கொழுகுமலை டாப்பில் போய் ஸ்டே பண்ணுறது தனி பட்ஜெட்டு, தனி பைசா. ஸோ நம்ம வேணும்னா அதுவும் ட்ரை பண்ணலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நம்ம ட்ரெக் பண்ணி போனோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நம்மளுக்கு டைகர் ராக் தெரியும். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து கொஞ்சம் வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதுதான் அந்த ட்ர டைகர் ராக். ஸோ இங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது வாயிலிருந்து ஒரு சன்னு வரா மாரி ஒரு இமேஜஸ் அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைகர் ராக்கு சுற்றிலும் இந்த மாதிரி வியூஸ் நல்லாவே இருக்கும். க்ளவுட்ஸ் பாசிங் ஆகிறதுலாம் செம்ம அழகாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ரைட் ஹேண்ட் சைடு போயிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டோம். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற mountains தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே மவுண்டெயின் டாப்லேருந்து பார்க்கும்போது அங்கேருந்தும் Sunrise பார்க்குறது ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செவ்வானம் அந்த இந்த கலர் அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அங்கே நடுவில் இருக்கிற டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குற குடிசைகள். குடிசை மீன்ஸ் அங்கே கிராமம் மாதிரி ஒரு நிறைய இடத்துல இப்போ ஒரு ஒரு ஏரியாவும் ஒரு ஒரு பேரில் டீ எஸ்டேட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அங்கேயே தங்கி அங்கேயே வேலை பார்ப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற க்ளவுடு பாருங்கள், ஏதோ கைலாசா அதாவது இமயமலையில் இருக்க மாதிரி ஒரு பனிமூட்டமாக இருக்க மாதிரியே இல்லை, சூப்பர் செம சூப்பராக இருக்குது பாருங்கள். வாவ், சான்ஸே இல்லைங்க. நீங்களே யாராவது பிளான் பண்ணிங்கன்னா ஸோ கலாயம் கட்டாயம் இந்த கொழுகுமலை இந்த நைட் ஸ்டே பண்ணிவிட்டு இந்த மார்னிங் சன்ரைஸை பார்க்குறதுக்கு இங்கே வந்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம என்ஜாயாக இருக்கும். ம் சரி ஓகே, நாங்கள் வந்து அந்த சரி அந்த கிராமத்துக்கு கீழே இறங்கி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறோம். அங்கேயும் க்ளவுட்ஸு பாசிங் சூப்பராக தெரியும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் ட்ரெக்கிங் போக ஆரம்பித்தோம். கீழேருந்து இறங்குறதுக்கு நான் என் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணிட்டேன். அதான் சொன்னல, மிஸ் பண்ணுற அளவுக்கு கூட்டம் இருக்குது பாருங்கள். என்கிட்ட இங்கே நெட்ஒர்க்கு கிடையாது. ஸோ கால் பண்ணி கூட அவரை என்னால் இப்போதைக்கு பண்ண முடியாது. ஸோ இருந்தாலும் சரி ஓகே நான் மட்டுமா ட்ரெக்கிங் போகலாம்னு சொல்லிட்டு நான் மட்டும் ட்ரெக்கிங் போக ஆரம்பித்தேன். ஸோ இடம் கொஞ்சம் ரொம்ப குறுகலாக இருக்கும், ரெண்டு சைடும் வந்து பள்ளமாக இருக்கும். ஸோ விழுந்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் நம்ம பார்த்து நடக்கிற மாதிரி இருக்கும்.
Fresh. Oh my God,
ஒரு ஒரு செடியும் என்னை விட ஹைட்டாக இருக்கு பாருங்கள்.
oh my God, என்னையே முழுகிடுச்சுங்க அது. இப்போ பாருங்க எவ்வளோ ஹைட்டு, என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருக்குதுங்க செடிலாம். ட்ரக்கிங்னா ஊ ஊ சிதேஸ்.
இன்னும் கீழே போகும். கீழே போனால் இன்னும் அந்த வில்லேஜஸ் மாதிரி இருக்கும். அந்த இடம் நல்லா க்ளவுட் பொசிஷன் வியூ எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கீழே போயிட்டுருக்கோம். ஸோ கீழே வழி இருக்குது, ஆனால் கொஞ்சம் ரொம்ப சின்னதாக யாரும் அதிகமாக யூஸ் பண்ணாத வழியாக இருக்குது. ஸோ அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ எந்த சைடு போகிறதுன்னு தெரியல. ஸோ அப்படியே பார்த்து பார்த்து நான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக பார்த்தோன்னா இங்கே என்ன சொல்கிறது, இங்கே ஏறி இறங்கினா செம்ம டயர்டாகிடும். செம்ம சூப்பராகவும் இருக்கும், நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்.
ஓ my God, வழியே இல்லை இதில். எப்படி இங்கே ஒரு ரூட்டு போகுது, இங்கே ஒரு ரூட்டு போகுது.
கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வியூஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வில்லேஜில் இருக்கிறோம். அங்கே பாருங்கள், அதான் வில்லேஜு. அந்த வில்லேஜ் சுற்றி பாருங்கள், வியூ நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக இதுக்காக தான் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே டீ எஸ்டேட். ஒரு இந்த வியூ செம சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், க்ளவுட்ஸ் எல்லாமே இமயமலை இருக்க பனி மாதிரியே தெரியல. இதெல்லாம் மறக்க முடியாதுங்க, மறக்க முடியாத அனுபவங்கள் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம வீல் சேரில் உட்காரும்போது கடைசி காலத்தில் நம்ம நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகே, இங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்றதுக்காக. வா. ஸோ ஓகே, திரும்பி ரிட்டன் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம கடந்து வந்த பாதை. ஸோ இப்போ திரும்பி போனீங்கன்னா பாருங்கள், மிஸ்ட்டு பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம வந்த வழியில் செம சூப்பராக மறுபடியும் ஃபார்ம் ஆகிருக்கு. இயற்கையே ஒரு அற்புதம் தாங்க. அதான் சொல்லுவாங்கள்ல, நம்மளே மீறி ஒரு சக்தி இருக்குன்னு. இயற்கை தான் அது, வேறு யாருமே கிடையாது. ஓகே, போயிட்டு என் ஃப்ரெண்டையும் கண்டுபிடிக்கணும், அப்புறம் நாங்கள் வந்த ஜீப்பையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி லாஸ்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் ஜீப்பில் அந்த மீட் பண்ணிவிட்டு நாங்கள் சரி ஓகே நெக்ஸ்ட்டு பிளான் போட்டுட்டு வந்தோம், எங்கே போகலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துகிட்டே இருக்கும்போதே க்ளவுடு நல்லா ஃபார்ம் ஆகி அந்த மிஸ்ட்டு பாருங்கள் அழகாக செம்ம சூப்பராக தெரிஞ்சது. ஸோ அதை தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஜீப்லேயே வந்துட்டுருக்கோம். ஜீப்லேருந்து வந்துட்டு இருந்ததுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஒன்று பிரேக் டவுன் ஆகிடுச்சு. பிரேக் டவுன் ஆனவுடனே எல்லா ஜீப் டிரைவர்ஸும் இறங்கி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதான் இங்கே இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ். இந்த ஆஃப் ரோடில் வந்து சிங்கிள் ஜீப் தான் போக முடியும். ஏதாவது ஒரு ஜீப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா எல்லா ஜீப் டிரைவரும் ஹெல்ப் பண்ணி ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜீப் எடுக்க முடியும். எல்லாம் மாற்றி நல்லா ஹெல்ப் பண்ணிப்பாங்க. இங்கே பாருங்கள், ஜீப் எவ்வளோ பின்னாடி வரைக்கும் நிற்குதுன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ பின்னாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஜீப் நிறையவே நிற்குது. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டோம். ஜீப்பில் உட்காந்து என் ஃப்ரெண்டு ஜீப் ஓட்டுற மாதிரியும் ஜஸ்ட்டு நாங்கள் செல்ஃபி எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு, என்ஜாயாக இருந்துச்சு. ஜீப் மேலே உட்காந்துட்டு நாங்கள் போஸ்ட் கொடுக்குற மாதிரியும் நல்லா அழகாக இருந்தது. ஸோ அப்போ தான் நான் பார்த்தேன், என் காலில் பார்த்தேன்னா அட்டைப்பூச்சி கடிச்சிருந்தது. அது ஒரு கடந்த ரெண்டு மூணு மணி நேரமாக என் மேலேருந்து ரத்தத்தை குடிச்சிருக்கு. இப்போ தான் பா இப்போ தான் வலியே தெரியல. இப்போ தான் பார்த்தா பார்த்தா இவ்வளோ ரத்தம் குடிச்சிருக்கு. சரி, லாஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் சாவடிச்சு போட்டாச்சு. பட் ரத்தம் லைட்டாக வந்துக்கிட்டே இருந்தது.
காரில் அட்டை பூச்சிங்க
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு நின்றுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓகே பார்த்தோம்.
எந்த தான் நினைக்கிறேன்.
என் ஃப்ரெண்டு நைட்டு கிடச்சிச்சு, என்ன இப்போ கிடச்சிருச்சு பார்த்துங்க. சரி ஓகே, நாங்கள் பேக் டு the ரூமுக்கு வந்துட்டு நாங்கள் மழையால் நாங்கள் வந்து திரும்பி சென்னை போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இல்லை நாங்கள் வந்து இடுக்கி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நல்ல ரெயின் அங்கே. ஸோ இதுக்கு மேலே நாங்கள் கேரி பண்ண முடியாதுன்னு நாங்கள் கிளம்பி ரிட்டன் சென்னை வர ஆரம்பிச்சிட்டோம் தேனி வழியாக. ஸோ இந்த வீடியோட ஃபுல் லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.